ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் நம்ம கிராமத்து ஸ்டைலில் காரசாரமான மட்டன் குழம்பு எப்படி செய்கிறது அதுக்கான ப்ரிப்பரேஷன் தான் பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நான் ஒரு குக்கரில் மட்டன் வாஷ் பண்ணி சேர்த்துருக்கேன். இதில் ரெட் சில்லி பவுட்ரு ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கிறேன். சால்ட்டு சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு மஞ்சள் தூள் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றிட்டு ஒரு 5 விசில் வர்ற வரைக்கும் நம்ம வேக வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் வேகலைன்னா மறுபடியும் நம்ம வச்சுக்கலாம். பொதுவாக மட்டன் 5 விசில் வச்சாலே வெந்துடும். அதுக்கப்புறம் வேகலை அப்படின்னா நம்ம அதுக்கு அடுத்து கூட நம்ம வச்சுக்கலாம். இப்போ இது தனியாக வச்சிடலாம். ஒரு பேனில் ஆயில் விட்டுக்கிறேன். ஆயில் சூடானதுமே வடகம் சேர்த்துக்கிறேன். மட்டன், சிக்கன் இதுக்கெல்லாம் வடகம் சேர்த்து தாளித்தா நல்லாயிருக்கும். வடகம் சேர்த்துக்கிறேன். இதில் கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். 2 ஆனியன் நான் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இந்த ஆயில்லையே நல்லா வதக்கிக்கிறேன். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நான் மிக்சியில் அரைச்சி சேர்த்துருக்கேன். வெங்காயத்தோடு சேர்த்து வதக்கிக்கலாம். நான் 2 தக்காளி பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இந்த வெங்காயத்தோடு சேர்த்து வதக்கிக்கிறேன். வெங்காயமும் தக்காளியும் நல்லா வதங்கி வரட்டும். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறமா இதில் மசாலா சேர்த்துக்கலாம். நான் ரெட் சில்லி பவுடரு, இது வீட்டில் அரைச்ச மிளகாய்த்தூள் ஒரு 5 டீஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். இதோட சீரகம் தூள் 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். கரம் மசாலா 1 டீஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம்.
நம்ம ஏற்கனவே வேக வச்சு வச்சுருந்தோம் இல்லையா அந்த மட்டன் குழம்பு, அதை இதோடு சேர்த்துட்டு பத்தலைன்னா தண்ணி ஊற்றிக்கலாம். எனக்கு கரெக்டாக இருந்தது. கடைசியாக கொத்தமல்லி தூவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 5 மினிட்ஸ் கழித்து நம்ம இறக்கிட வேண்டியது தான். சூப்பரான நம்ம கிராமத்து பாணியில் மட்டன் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இதே போல் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும்.